அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் செவன்த்து தமிழ் ஓல்டு புக்கு இயல் நான்கு இலக்கணம் லைன் பை லைன் கொஷின் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டோட்டலாக ஒரு முப்பத்தி எட்டு கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். நம்ம ஓல்டு புக் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இலக்கணம் லைன் பை லைன் வந்து நம்ம வந்து முடிச்சிருவோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து முடிச்சிட்டோம். ப்ளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சிலபஸ் வைஸும் நம்ம வந்து தமிழுக்கு வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான ப்ளேலிஸ்ட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நான் தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கேன். நீங்கள் கிடைக்கக்கூடிய டைமை யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். தலைப்பு வந்து இடுகுறி பெயரும் காரணப்பெயரும். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். நம் முன்னோர் எந்த காரணமும் கருதாமல் ஒரு பொருளுக்கு குறியீடாக இட்ட பெயர் இடுகுறி பெயர். ஸோ எந்த காரணமும் கருதாமல், நம் முன்னோர் எந்த காரணமும் கருதாமல் ஒரு பொருளுக்கு குறியீடாக இட்ட பெயர் தான் இடுகுறி பெயர். இடுகுறி பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. மரம், மண், நாய், கோழி. இப்போ இடுகுறி பெயரும் காரண பெயரும் கம்பேர் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ரொம்ப ஈஸியாக ஒரு பேசிக்கான ஒரு டாபிக் தான். இடுகுறி பெயருக்கு எடுத்துக்காட்டு மரம், மண், நாய், கோழி. காரணம் கருதி இட்ட பெயர்கள் காரண பெயர்கள். ஸோ எந்த காரணமும் கருதாமல் இட்ட பெயர் இடுகுறி பெயர். காரணம் கருதி இட்ட பெயர் வந்து காரண பெயர்கள். காரண பெயருக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. நாற்காலி. நான்கு கா நான்கு கால்கள் இருப்பதனால தான் அது வந்து நாற்காலி. ஸோ காரண பெயர். நாற்காலி வந்து ஒரு காரண பெயர். பறவை பறப்பதனால். செங்கல் சிவப்பு நிறமாக இருக்கிறதுனால செங்கல், அதுதான் செங்கல் வந்திருக்கு. முக்காலி மூன்று கால் இருப்பதனால முக்காலி. கரும்பலகை, ஸோ போர்டு வந்து பிளாக்காக இருக்கிறதுனால தான் கரும்பலகை அப்படி வந்திருக்கு. ஸோ காரணம் இருக்கிறதுனால இது வந்து காரணப்பெயர். ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். தமிழில் டேஸ் பெயர்கள் மிகுதியாக உள்ளன. காரணப்பெயர்கள் தமிழில் வந்து காரணப்பெயர்கள் வந்து மிகுதியாக உள்ளன. இதே வந்து பிற மொழியில் வந்து இடுகுறி பெயர்கள் மிகுதியாக உள்ளன. பிற மொழிகளில் வந்து இடுகுறி பெயர்கள் வந்து மிகுதியாக உள்ளன. இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? ஸோ இடுகுறி பெயர் பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். இடுகுறி பெயரை வந்து இரண்டாக பிரிக்கிறாங்க. அப்போ இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். அனைத்துக்கும் பொதுவாக வரும் இடுகுறி பெயர்கள் டேஸ் என்பர். அனைத்துக்கும் பொதுவாக வரும் இடுகுறி பெயர்கள் வந்து இடுகுறி பொது பெயர். இடுகுறி பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். மலை, காடு, மாடு. இப்போ மலைனா அனைத்து மலையும் குறிக்கும், காடுனா அனைத்து காடும், மாடுனா பொதுவாக மாடு, எல்லாத்தையுமே மாடுன்னு குறிக்கும். ஸோ இடு இதெல்லாம் வந்து பொது பெயர். பொதுவாக காடு அப்படின்னா எல்லா எல்லா காட்டுமே வந்து குறிக்கும்.
ஒரு சொல் எந்த காரணமும் இன்றி இடுகுறி பெயராய் நின்று ஒரு பொருளுக்கே சிறப்பாய் வருவது தான் இடுகுறி சிறப்பு பெயர். ஸோ ஒரே ஒரு பொருளை மட்டும்தான் வந்து குறிக்கும். இப்போ மாடுனா அனைத்து வகையான மாடுகளையும் வந்து பொதுவாக மாடு அப்படின்னு குறிக்கும். ஸோ அது இடுகுறி பொது பெயர். இப்போ இடுகுறி சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மா, மானா மாமரம், அதை மட்டும்தான் குறிக்கும். பலானா பலாமரம், பலாப்பழம், அதுனா அந்த கரெக்டாக குறிப்பிட்ட ஒரே ஒரு பொருளை தான் குறிக்குது. வாழை, தென்னை, இதெல்லாம் வந்து இடுகுறி சிறப்பு பெயர். ஸோ இடுகுறி சிறப்பு பெயர், இடுகுறி இடுகுறி பெயர்னாவே எந்த காரணமும் இல்லாமல் வைத்த பெயர் தான் இடுகுறி பெயர். அது வந்து பொது பெயர் இருக்குது, சிறப்பு பெயர் இருக்குது. பொது பெயர்னா ஸோ பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா காடு, மலை, மாடு. சிறப்பு பெயர் வந்து மா, பலா, வாழை, தென்னை. அதே மாதிரி காரண பெயர் வந்து இரண்டாக பிரிக்கிறாங்க. காரண பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். பாருங்கள், காரணம் கருதி வழங்கும் பெயர் அனைத்தும் பொதுவாக இருந்தால் அதனை காரண பொது பெயர் என்பர். காரணம் இருக்கும், அதே மாதிரி அனைத்திற்கும் பொதுவாக வந்து இருக்கும். ஸோ அது வந்து காரண பொது பெயர். காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், பறவை. பறவை வந்து பறப்பதனால் பறவை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ காரணமாக தான் அந்த பறவை அப்படின்ற பெயர் வச்சுருக்காங்க. அனைத்து பறவையும் குறிக்குது பறவை அப்படின்ற வார்த்தை. பறவை வந்து ஒரு காரண பொது பெயர். காரணம் கருதி வழங்கும் ஒரு சொல் குறிப்பிட்ட பொருளை மட்டும் சிறப்பித்து கூறுவதால் இதனை டேஸ் என்பர். காரண சிறப்பு பெயர். இப்போ காரணம் இருக்கும், ஆனால் குறிப்பிட்ட ஒரு பொருளை மட்டும் சிறப்பித்து வந்து வரும். ஸோ அதான் வந்து காரண சிறப்பு பெயர். காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், வளையல். வளையல் வந்து கையில் அணியக்கூடிய வளையல், அது வந்து வட்டமாக இருக்கிறதுனால அந்த வளையல் அப்படின்ற பெயர் வந்து வந்திருக்கு. கையில் அணியும் வளையல் என்பதால் சிறப்பு பெயராயிற்று. ஸோ நெக்ஸ்ட்டு மாதிரி வினாக்கள். பெட்டி என்பது டேஸ் ஆகும். இடுகுறி பெயர். பெட்டி என்பது இடுகுறி பெயர். அது படிக்கும் போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அதில் ஏதாவது மீனிங் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. சித்திரை மாதத்தில் பிறந்ததனால் டேஸ் என அழைக்கப்பட்டான். சித்திரையான். சித்திரை மாதத்தில் பிறந்ததனால் சித்திரையான் என அழைக்கப்பட்டான். ஸோ இது வந்து ஒரு காரண பெயர். காரண பொது பெயர் டேஸ் ஆகும். வளையல். இப்போ காரண சிறப்பு பெயருக்கும் வளையல் கொடுத்துருந்தாங்க, அதுக்கு ஒரு மீனிங் வந்து கொடுத்துருந்தாங்க. காரண பொது பெயரும் வளையல் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. வட்டமாக உள்ள அனைத்திற்கும் பொதுவான சொல் அப்படின்றனால வளையல் வந்து ஒரு காரண பொது பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இருபதாவது கொஷின் பொறுத்துக்க. இடுகுறி பொது பெயர் நம்ம டைரெக்டாகவே ஆன்சர் கொடுத்துட்டோம். காடு. இடுகுறி பொது பெயர் வந்து காடு. இப்போ காடு அப்படின்றது ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னா காரணம் எதுவுமே கிடையாது. காடுன்றது பொதுவாக இருக்கக்கூடிய அனைத்து வகை காடுகளையும் வந்து காடு அப்படின்னு சொல்கிறதுனால இடுகுறி பொது பெயர் அது. இப்போ பனை அப்படின்றது எந்த காரணமும் கிடையாது, ஆனால் பனை அப்படின்றது ஒரு மரம், பனை மரம். இடுகுறி சிறப்பு பெயர். குறிப்பிட்ட பனை மரத்தை மட்டும் குறிப்பதனால அது இடுகுறி சிறப்பு பெயர்.
ஸோ அந்த வார்த்தையிலே காரணம் எதுவுமே இல்லை. ஸோ அதை வச்சு நம்ம வந்து இது வந்து இடுகுறி பெயர்னு கண்டுபிடிச்சிடலாம். பறவை அப்படின்றது காரண பொது பெயர். பறவை அப்படின்றதுனால பறப்பதனால் பறவை அப்படின்னு பெயர் வந்திருக்கு. அது அது இல்லாத எல்லா பறவையும் பொதுவாக குறிப்பதனால் இது காரண பொது பெயர். காரண சிறப்பு பெயர் பாருங்கள், மரங்கொத்தி. மரத்தை கொத்தக்கூடிய அந்த பறவையை மட்டும் குறிப்பதனால் காரண சிறப்பு பெயர். ஸோ நெக்ஸ்ட்டு, வழக்கு சொற்களை நீக்கி திருத்தமான சொற்களை எழுதுக. ஸோ இது வந்து சிலபஸில் வந்து இருக்குது. எழுத்து வழக்கு, பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு அப்படின்ற டாப்பிக்கில் வந்து கவர் ஆகுது, சிலபஸில் இருக்குது. பள்ளிக்கு அருகாமையில் என் வீடு இருக்கிறது. பாருங்கள், அது எப்படி வந்திருக்குன்னா பள்ளிக்கு அருகாமையில் அப்படின்னு சொல்லக்கூடாதான், பள்ளிக்கு அருகில் என் வீடு இருக்கிறது. என் வீட்டில் யாருமே இல்லை. அது பாருங்கள், என் வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு வந்து வரணும். என் வீட்டில் யாரும் இல்லை. எம் ஊர் ஆற்றுல தண்ணியே இல்லை. எம் ஊர் ஆற்றுல தண்ணியே இல்லை. அது பாருங்க, எம் ஊர் ஆற்றில் தண்ணியே இல்லை. எம் ஊர் ஆற்றில் தண்ணியே இல்லை. என் அப்பா அதிகமாக செலவு செய்கிறார். என் அப்பா அதிகமாக செலவு செய்கிறார். என் அப்பா அதிகமாக செலவு செய்கிறார் அப்படின்னு வந்திருக்கணும். சொற்றொடர் பொருத்தம் வந்து பார்க்கலாம். சொற்கள் சேர்ந்து அமைவது டேஸ் ஆகும். சொற்றொடர், சொற்கள் சேர்ந்து அமைவது சொற்றொடர். ஒரு சொற்றொடரில் உள்ள எழுவாய் அதன் பயனிலையோடு திணை, பால், எண் இடங்களில் பொருத்தமாக அமைதல் வேண்டும். இவையே டேஸ் என்கிறோம். வலுவற்ற சொற்றொடர். ஒரு சொற்றொடரில் எழுவாய் அதன் பயனிலையோடு திணை, பால், எண் இடங்களில் பொருத்தமாக அமைதல் வேண்டும். இவையே வலுவற்ற சொற்றொடர் என்கிறோம். வலுவற்ற சொற்றொடருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஸோ நிறைய எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, கிளியராக பார்த்துக்கோங்க. முக்கியமான கொஷின்ஸ் தான் எல்லாமே. திணை பொருத்தம். கோலமயில் ஒயிலாக ஆடியது. கோலமயில் ஒயிலாக ஆடியது. கோலமயில் அப்படின்றது அக்ரிணை எழுவாய், ஆடியது அப்படின்றது அக்ரிணை பயனிலை. ஸோ அக்ரிணையில் ஆரம்பித்தா அக்ரிணையில் முடியணும். ஸோ அதுதான் அவங்க சொல்ல வராங்க. பால் பொருத்தம். வண்டுகள் தேன் குடித்தன. இப்போ வண்டுகள் அப்படின்றது பலவின் பால் எழுவாய், குடித்தன அப்படின்றது பலவின் பால் பயனிலை. பலவின் பாலில் ஆரம்பித்தா பலவின் பாலில் முடியணும். இப்போ வண்டுகள் தேன் குடித்தது அப்படின்னு கொடுத்தா தவறு. வண்டுகள் தேன் குடித்தன.
ஸோ சென்டென்ஸ் வந்து கிளியராக பார்த்துக்கோங்க. கோலமயில் ஒயிலாக ஆடியது, வண்டுகள் தேன் குடித்தன. இப்போ ஆடியதுக்கு பதில் வந்து ஆடியன அப்படின்னு கொடுத்துருந்தா அதை நம்ம சரியாக ஆடியது அப்படின்னு வந்து எழுதணும். இங்கே குடித்ததுன்னு கொடுத்தா குடித்தன அப்படின்றது சரியாக நம்ம வந்து எழுதணும். ஸோ பலவின் பால் எழுவாய் வந்திருக்கு, பலவின் பால் பலவின் பால் பயனிலையில் முடிஞ்சிருக்கு. எண் பொருத்தம். விண்கலங்கள் விண்ணில் பறந்தன. விண்கலங்கள் விண்ணில் பறந்தன. விண்கலங்கள் அப்படின்றது எழுவாய் பன்மை, பறந்தன அப்படின்றது பன்மை பயனிலை. ஸோ அப்போ வந்து பன்மையில் ஆரம்பித்தா பன்மையில் முடியணும் அப்படின்றது அதுதான் அவங்களுடைய விளக்கம். விண்கலங்கள் விண்ணில் பறந்தன. பறந்தது அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம சரியாக பறந்தன அப்படின்னு எழுதிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு இடப்பொருத்தம். அவன் பாடம் படித்தான். சென்டென்ஸ் பாருங்கள், அவன் பாடம் படித்தான். இப்போ அவன் அப்படின்றது படர்க்கை எழுவாய், படித்தான் அப்படின்றது படர்க்கை பயனிலை. படர்க்கையில் ஆரம்பித்து படர்க்கையில் முடிஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஒன்றாவது கொஷின். சிறப்பு பொருத்தம். பாவேந்தர் பாரதியை புகழ்ந்து பாடினார். பாவேந்தர் பாரதியை புகழ்ந்து பாடினார். இது பாருங்கள், பாவேந்தர் என்பது பாரதிதாசனை குறிக்கும் என்பதனால் அது சிறப்பு பெயராயிற்று. ஸோ பாவேந்தர் அப்படின்றது பாரதிதாசனை குறிக்கும் என்பதனால் அது சிறப்பு பெயராயிற்று. உயர்வு மட்டுமல்லாது இழிவு கருதியும் வருவது சிறப்பு பொருத்தம். உயர்வு மட்டுமல்லாது இழிவு கருதியும் வருவது வந்து சிறப்பு பொருத்தம். சிறப்பு பொருத்தத்திற்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எக்ஸாமில் கொஷின் கேட்டிருக்காங்க. முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடா, சிறப்பு பொருத்தம். இப்போ விடாது அப்படின்னு கொடுத்துருவாங்க, நம்ம வந்து அது சரியாக வந்து எழுதிக்கணும். முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடா என்பது சரி. கீழ்காணும் முற்று சொற்றொடரில் அமைந்துள்ள வழக்குகளை திருத்தி எழுதுக. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அரசர் பலர் வந்தார்கள். ஸோ அது தவறு. அரசர் பலர் வந்தனர். அரசர் பலர் வந்தனர். மயில்கள் ஆடியது, மயில்கள் ஆடின. மயில்கள் வந்து ஆடின. கனிமொழி பாடம் படித்தாய். படித்தாய் கிடையாது, படித்தாள். கனிமொழி பாடம் படித்தாள். ஔவையார் அதியமானிடம் பரிசில் பெற சென்றாள். சென்றாள் கிடையாது, சென்றார். ஔவையார் அதியமானிடம் பரிசில் பெற சென்றார். வயலில் மாடுகள் மேய்ந்தது. சரியானது பார்த்தீங்கன்னா வயலில் மாடுகள் மேய்ந்தன. வயலில் மாடுகள் மேய்ந்தன. ஸோ இதோட இயல் நான்கு வந்து முடிஞ்சது. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.